Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl eleven தான், தமிழ் தலைவாஸ் தான். ஏ சின்ன மேட்ச் வெள்ளிக்கிழமை தானே அப்படிம்பீங்க. நிறைய பேர் சொன்னீங்க ஏதாவது சொல்லுங்கள் தமிழ் தலைவாஸை பற்றி, மற்றதெல்லாம் எங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சில பேர் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டாங்க. அன்பு கோரிக்கை. எனிவே தமிழ் தலைவாஸை பற்றி பேசுவோம். அண்ட் பார்ப்போம். பாதி டோர்னமெண்ட் முடிஞ்சு போச்சு. பதினோரு மேட்ச் விளையாடிட்டோம், நாலு ஜெயித்தோம், ஆறு தோத்தோம், ஒரு டை. அந்த நிறைய மேட்ச் ஜெயிக்க வேண்டியது ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்லாம் விட்டோம். பாட்னா பைரேட்ஸு, தெலுங்கு டைட்டன்ஸு, இன்னும் என்னத்த சொல்கிறது. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்? விஷால் சாஹல். ரைட், அவர் வந்து ரைட் ரைடரு. இருபது வயசு தான் ஆகுது அந்த பையனுக்கு. இந்த சீசன்லேயே இருபது பாயிண்ட் எடுத்துட்டாரு ஆறு மேட்ச்சில். இவரை ஏன் பிக் பண்ணி அதை பேசுகிறேன்னா, வளரும் ஸ்டார், நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார்னு கூட சொல்லலாம் கபடியில். மீன்ஸ் பர்தீப் நர்வால் ஆகட்டும், பவன் ஷராவத், நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வாலான்னா ஒரே சீசன்லேயே அவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகிட்டாங்க. மூணு நாலு சீசன் ஆச்சுல்ல. பட் அவங்களுக்கு கிடைச்ச அட்வான்டேஜ் என்னென்னா, த்ரூ அவுட் எல்லா மேட்சும் விளையாட விட்டாங்க அவங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணுறீங்களோ எப்படியோ எல்லாம் விளையாடணும். சும்மா சாப் அண்ட் சேஞ்சிங்கு விளையாட வைக்கணுமேனு விளையாட வச்சது. இந்த விஷால் சாஹலெல்லாம் பிகேஎல் டென்னில் அப்படி தான் பண்ணாங்க. அண்ட் எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, யங்ஸ்டர்ஸ் இப்போ பாருங்கள், பிகேஎல் லெவனில் யார் நம்ம எதிர்பார்த்தோம் டாப்பில் வருவான்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. தேவாங் அந்த பையன் நூற்றி முப்பத்தோரு பாயிண்ட்டு பாட்னா பைரட்ஸுக்கு. இருபது வயசு கூட ஆகலன்னு நினைக்கிறேன், ஏஜ் தெரில, சின்ன பையன். ஒன் நூற்றி முப்பத்தோரு பாயிண்ட்டு. அப்புறம் ஆஷு மாலிக் ஒன் டுவெண்ட்டி எயிட், மூணாவது தான் அர்ஜுன் தேஷ்வால் நூற்றி எட்டு, நாலாவது அஜித் சௌஹான், அவரும் ஒரு யங்ஸ்டர் யூத்து, அவர் ஒரு நூற்றி எட்டு யூ மும்பாக்கு விளையாடுறாரு. அப்போ பவன் ஷராவத் எல்லாமே அப்படி தான். Of course Pawan Sehrawat ninety two injury ஆகிட்டார், விட்டுருங்க. இன்னொருத்தர் இருக்கார் அயான், அவர் ஒரு லெஃப்ட் ரைடர், அவரும் பாட்னா பைரேட்ஸ் தான். இவரோட ஃப்ரெண்டு தேவாங், நான் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நேற்று. தேவாங்கும் அயானும் ஒன்றாவே படித்தது, ஒன்றா விளையாண்டது, ஒன்றா சாப்பிட்டது, ஒன்றா கபடி பற்றி பேசினது. அவர் ஒரு எண்பத்தேழு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு பதினோரு மேட்ச்சில். ஆமாம், விளையாட அத்தனை மேட்ச் விளையாட வச்சாங்க பார்த்தீங்களா. எந்த அளவுக்கு அவங்க ப மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா, நம்ம சுதாகர் பெஞ்சில் உட்காந்துருக்காரு இன்னும். ரைட், அதுக்கு தான் நான் சொல்கிறேன். நரேந்தர் நமக்கு தமிழ் தலைவாஸ் இப்போதைக்கு எழுபத்தி நாலு பாயிண்ட் ஜாஸ்தி நரேந்தர் மட்டும்தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால தான் தோல்வியில் உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. விஷால் சாஹலை பற்றி பேசணும்னா நிறையா இருக்க விஷயம் பேச. அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். ஆமாம், இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால் தான் சேனல் நடத்த முடியுது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஹியூஜ் பண்ணலாம் கிடையாது. நிறைய பேர் போட்டாங்கன்னா காசு என்ன வேணா பேசுவாங்க. ஐம்பதாயிரம் வியூ போனால் ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா வரும், அவ்வளோதான். கணக்கு போட்டு பாருங்கள் எவ்வளோ உழைப்பு இருக்குதுன்னு. Anyway, thanks to J gaming, அவர் வந்து ஐநூறுரூபா கொடுத்துருக்காரு. Thank you so much. And Narendran ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துருக்காரு. Thank you so much. Friends, fan, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன் இருக்கும், டாலர் சிம்பிள். அவர் அமுக்கு அமுக்குனா நாற்பது ரூபா தான். அது அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை நாங்கள் சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் thanks போடுவாங்க ப்ளூ கலரில். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கேட்குற வீடியோ எல்லாம் வேறு போட்டுட்ருக்கோம். ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி அப்படின்னா என்னன்னு நேற்று ஒருத்தர் வேறு என்ன கேட்டார், ஒன்றுமே தெரியாத மாதிரி எதுக்கு நாற்பது ரூபான்ட்டு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ சூப்பர் thanks போடுற அத்தனை பேருக்கும், நிறைய பேர் இது வரைக்கும் போட்டுருக்காங்க, எல்லாருக்கும் நன்றி.
ரைட், விஷயத்துக்கு போவோம். இந்த விஷால் சஹால் இருபது பாயிண்ட் எடுத்திருக்காரு இந்த சீசன். ஆறு மேட்ச் தான் விளையாடி இருக்காரு. வெளிலேருந்து பார்த்தா ஆறு மேட்ச் தான் தெரியும். அந்த இருபது பாயிண்டில் வந்து சூப்பர் ரைடு ஒன்று, சூப்பர் டென் ஒன்று எடுத்திருக்காரு. முதல்லேருந்தே வரேனே, தெலுங்கு டைட்டன்ஸுக்கு ஃபஸ்ட்டு விளாண்டாலே சப்ஸ்டிடியூட்டாக வச்சாங்க. அதுக்கப்புறம் புனேரி பல்தன்ட்டே ஒரு substitute, zero point zero point chance கிடைக்கல. அது ரெண்டுமே நம்ம ஜெயிச்சிட்டோம். மூணாவது புனேரி மூணாவது வந்து பாட்னா பேரட்ஸ் கூட, அதுலேயும் ஒரு சப்ஸ்டிடியூட்டு. அதில் தான் நம்ம இந்த பையன் வளர்த்து விட்டது தேவாங். இருபத்தஞ்சி பாயிண்ட் எடுத்தார் அவர். ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி நம்ம தோத்தோம் ரெண்டு பாயிண்டில். ஜெயிக்க வேண்டிய மேட்ச் பன்னெண்டு பாயிண்ட்டு ப்ளஸில் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேத்தில் இவர் சப்பாக இருந்தார். ஆனால் உள்ளே அமிச்சாங்க சப்ஸ்டிடியூட்டாக நடுவில். அப்போ டை அடிச்சு மேட்ச். இவர் ஒரு மூணு பாயிண்ட் எடுத்தார். வெரி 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 யூஸ்ஃபுல் அந்த மூணு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குஜராத் ஜெயண்ட் கூட அதுலேயும் சப்ஸ்டிடியூட் தான், அவர் யூட்டிலைஸ் பண்ணல. இருந்தாலும் மேட்ச் ஜெயிச்சிட்டோம் forty four is to twenty ஃபைவ்னு. குஜராத் ஜெயண்ட் எல்லாருமே ஜெயிக்கிறாங்க. ஆமாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது நியூ தெலுங்கு டைட்டன் சொல்லலாம் குஜராத் ஜெயண்ட் தான். ரைட், அப்புறம் பெங்களூர் புல்ஸ்க்கு எதிராக சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணி முப்பத்தோராவது நிமிஷம் உள்ள ரெண்டு பாயிண்ட் எடுத்தார். தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி டூ அப்படி தோத்தோம். அதுவும் லாஸ்ட்டில் வந்து விட்டது தான். அப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸ் நம்மளோட செகண்ட் மேட்ச், அதுலேயும் அவர் சப்ஸ்டியூட்டாக வச்சாங்க. ஜீரோ பாயிண்ட் தான், அது தோத்துட்டோம் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் ஒரு பாயிண்டில் தோத்துட்டோம். அப்புறம் டபங் டெல்லிக்கு அப்புறம் விளையாடவே வைக்கல அவர். இப்போ சப்ஸ்டியூட்லேயும் இல்லை, ஸ்டார்டிங் செவன்லேயும் இல்லை. யூ மும்பாய்க்கு எதிரையும் அப்படி தான், did not play, சப்ஸ்டியூட்லேயும் இல்லை, இது இதுலேயும் இல்லை, அதுவும் தோத்துட்டோம். You Mumba last thirty five thirty two மூணு பாயிண்டில் தோத்துது. டபங் டெல்லிட்ட தேர்ட்டி நைன் ஹியூஜ் மார்ஜின் தோத்துது. பெங்கால் வாரியர்கிட்ட ஸ்டார்டிங் செவனில் வந்து அப்போ தான் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க, ஆ ஆ யங்ஸ்டர் கேம் இவர் இறங்கணும் அப்படின்ட்டுன்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி சந்திரன் ரஞ்சித் தான் நல்லா வந்துட்டு இருந்தார் சப்ஸ்டியூட்டாக, ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட், அதுவும் இம்பார்ட்டன்ட் தான் சொல்கிறேன். பெங்கால் வாரியர்ஸுக்கு சூப்பர் எடுத்துட்டாருங்க, பன்னெண்டு பாயிண்ட். எல்லா இத்தனை நேரமாக அவர் வந்து எய்தர் did not play இல்லைன்னா சப்ஸ்டியூட்டாக இருந்தவர். ஃபஸ்ட் டைம் ஸ்டார்டிங் செவன் விட்ட அன்றைக்கே அவர் சூப்பர் டென் பன்னெண்டு பாயிண்ட் ஜெயிச்சிட்டோம். Forty six thirty one big மார்ஜினில் மணிந்தர் சிங் இவரே யோசிக்கிறாரு ஃபசல், ஆஹா யார் அது அப்படின்னு. ஸோ அதுதான் சொல்ல வர. ஹரியானா ஸ்டீலர்ஸ் நாலு எடுத்தார், அதை தோத்துட்டோம் அந்த லாஸ்ட் மொமெண்ட்டில். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பையன் போன சீசனே இருந்தாப்புல பிகேஎல் டென்லேயே பத்து மேட்ச் தான் விளையாட விட்டாங்க, முப்பத்தி நாலு பாயிண்ட் எடுத்தார். அது அதுவும் அப்படி தான் பிட்டு பிட்டா துண்டு துண்டா அமிச்சிட்டு இருந்தா இந்நேரம் இவரை ரெடி பண்ணியிருக்க வேண்டாமா. அந்த பையன் பாருங்க, தேவாங்க் ஆகட்டும், அயன் ஆகட்டும், இன்னொருத்தருக்கால அஜித் சவான்லாம் அடுத்த சீசன் பாருங்க இன்னும் பெரிய சாம்பியன் நரேந்தர் மாதிரி வருவாங்க. நம்ம நரேந்தரே சரியாக போன சீசன் விளையாட இல்லையா, பிட்டு பிட்டா தானே அமிச்சாங்க. அப்படியே ஒரு ஒன் எயிட்டியோ ஒன் நைன்ட்டி எடுத்தார் பாயிண்ட்ஸு. அண்ட் இந்த பையன்கிட்ட ஒரு சுறுசுறுப்பு, energetic, is very young, fast and running hand touch ஆகட்டும், டோ டச் ஆகட்டும், போனஸ் டேக்கிங் எபிலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் பிரிஸ்காக இருக்கார், அட்டன்டிவாக இருக்கார், அதாவது உஷாராக இருக்கார். அது ரொம்ப முக்கியம். யாராவது ரைடு போகிறாங்க நின்று பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், நிறைய மேட்சஸ் நம்ம தோத்ததுக்கு காரணம் நம்ம ரைடர் அங்கே ரைடு எடுக்கும்போது இங்கே அஞ்சு பேர் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு சினிமா பார்த்துட்டு இன்டர்வலில் பேசுகிற மாதிரி. அப்புறம் இப்போ நின்றுச்சுன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் கோச் கவனிக்கணும். வாட்ச் பண்ணுங்க கீனா.
இவர் என்ன பண்ணுறாரு, ஃபசல் காதில் அப்படியே சொல்லிட்டே விட்டு அவரே வந்துடுவார் கூட, அந்த மாதிரி சொல்லுவார். இன்னொருத்தர் இருக்காரு வெளிலேருந்து கத்துற ஓ தூசி கீத்த மன்பிரீத் மெட்ராஸ் சென்னை வரைக்கும் கேட்கும் அவர் அங்கே சவுண்டு கொடுக்குறது நொய்டாவில். அவ்வளோ அட்டன்டிவாக இருக்காங்க. அந்த இதில் விஷால் ரொம்ப அட்டன்டிவ். அதில் ஏன் சொல்கிறேன்னா போன சீசன் கூட சில ரைட்டில் நீங்கள் பத்து செகண்டில் எடுத்தால் தான் இன்னொரு ரைடு கிடைக்குது வா சான்ஸ் இந்த லாஸ்ட் டூ த்ரீ மினிட்ஸ் நிறைய மேட்ச் தோத்த காரணம் தான், எந்த நேரத்தில் ஸ்டாப் பண்ணணுன்றது தெரியல. முப்பது செகண்ட் ஒரு வாட்டி அஜய்க்கு பவர் போய் நின்றுட்டு வந்துடுறான், அந்த இடத்துல பத்து செகண்ட்ல வந்துருக்கணும். போஸ்ட் மேட்ச்சில் சொல்கிறாரு கோச் அஷன் குமார், இவர் ரொம்ப நேரம் நின்றுட்டாரு. அங்கேருந்து க சத்தம் போட்டிருக்காங்க நம்ம, இதே மண்பிரீத் இருந்தால் கத்திப்பார் அங்கேருந்து. ஸோ அந்த இதெல்லாம் இவருக்கு நம்ம கத்தோன்னா as it is is very sharp. இது அவர் கால்குலேட் பண்ணும்போதே பாருங்களேன். அவர் நான் போன வருஷம் இப்போ இல்லையா ரிவ்யூல நிறைய சொல்லியிருக்கேன் அந்த பையனை பற்றி, நிறைய விளையாடு வைங்கப்பா, அவர் ரொம்ப அட்டன்டிவாக இருக்குது, கால்குலேஷன் மேத்தமெட்டிக்ஸ் ரொம்ப நல்லா பண்ணுறாரு, செகண்ட்ஸு எவ்வளோ நேரம் ரைட் பாயிண்ட், எங்கே டைம் வேஸ்ட் பண்ணணும், எங்கே மேட்சை ஸ்லோ டவுன் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். நிறைய லீடு இருக்கும்போது ஸ்லோ டவுன் பண்ணுவாங்க, அப்பயுமே குடு குடுன்னு போய் நிறைய லீடு இருக்கும்போது ஸ்லோ டவுன் பண்ணியிருந்துருக்கணும். பாட்னா பைரேட்ஸ்க்கு எதிராக விளையாடும் போது பன்னெண்டு பாயிண்ட் லீடில் இருக்கும்போது ரெண்டு பாயிண்ட் கிட்ட தோத்துட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? சுறுசுறுப்பாக குடு குடு குடுன்னு எதுக்கு ஒவ்வொன்றும் முப்பது செகண்ட் முப்பது செகண்ட் ஒரு பத்து ரைடு கம்மியாக இருந்திருக்கும் அன்றைக்கி. ஆ தோற்று போயிட்டோம். அவங்க குடு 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 குடுன்னு வந்துட்டு இந்த தேவாங்கோ அந்த பையனும் அயன் பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் நான் சொல்கிறேன், இன்னும் ஷார்ப்னஸ், இன்னும் அட்டன்டிவ், இன்னும் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது இதுதான் சமோஜித புத்திம்பாங்க. அதுக்கு எந்த நேரத்தில் என்ன பண்ணணும், கோச்காரனில் பேசும்போது கேட்கறதாகட்டும். ஸோ இனி பதினோரு மேட்ச் இருக்குது, தயவுசெய்து எல்லா பதினோரு மேட்சும் அந்த பையனை விளையாட விடுங்க. ஸ்டார்டிங் செவனில் இருக்கணும் அவர். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வேணுங்கும் போது பத்து நிமிஷத்துக்கு போ, அஞ்சு நிமிஷத்துக்கு போ, மூணு மாதம் மூத்தப்பான்னு பெஞ்சில் உட்காந்துருக்காரு. இப்போ அங்கே உங்களுக்கு வந்து பாட்னா பைரேட்ஸ் இவரை வெளில உட்கார வச்சாலும் சுதாகரை ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தவர் பயங்கரமாக விளையாடுறாரு. அந்த பையன் தான் தேவாங் அண்ட் அயன். ஸோ அதனால ஜஸ்டிஃபைடு. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ளாப் ஆகி ஸ்டில் அவங்களே விளையாடிட்டு இருந்தாங்கன்னா நிறைய கேள்விகள் இருந்திருக்கும் நேரம், ஏன் நீங்கள் சுதாகரை விளையாட வைக்கலான்னு. ஸோ எங்கேயும் அப்படி தான், போன சீசன் அப்படி தான் ஆச்சு. நம்ம தமிழ் தலைவர் சொல்கிறேன், யாருமே ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ண, நம்ம தமிழ் தலைவர் மட்டும் தான் இருபத்தோரு பிளேயர் விளையாண்டாங்க போன சீசன். நெட் எஃபெக்ட் என்ன, ஜஸ்ட் மிஸ். லாஸ்ட்டில் ஏழாவது நம்பர் நம்ம செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆக போது நவம்பர் இருபத்தி நாலு வர வெள்ளிக்கிழமை யூபிஓ தான், பேக் டு பேக் யூபிஓ தாட்டா. திருப்பி இருபத்தாறாம் தேதி யூபிஓ தான், அப்புறம் இருபத்தொம்பதாம் தேதி ஹரியானா ஸ்டீலர்ஸ். ஸோ அந்த யூபிஓ தாக்கிட்ட பேக் டு பேக் ஜாக்கிரதையாக இருக்கும். சுதந்திர அதை பற்றின ரிவ்யூ ப்ரிவியூலாம் எடுத்துன்னு வரேன் நான். ரிவ்யூவில் ப்ரிவியூ விளையாட மொத்தம் இது வரைக்கும் பதினோரு மேட்ச் விளையாடிருக்கோம். அதில் ஏழு மேட்ச்சில் சப்ஸ்டிடியூட்டாக உட்காந்தாரு. ரெண்டு மேட்சில் அவர் சப்ஸ்டிடியூட் கூட கிடையாது. ரெண்டே ரெண்டு மேட்ச்சில் தான் ஸ்டார்டிங் செவனில் இருந்தார் அவர். பாக்கியெல்லாம் விட்டு விட்டா தொண்ணூ தொண்ணூ அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆச்சு, இருபது பாயிண்ட் எடுத்திருக்காரு. பாங்க, அவர் சூப்பர் டென் வர சூப்பர் ரைடு வேறு ஒன்று எடுத்திருக்காரு. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். கிவ் வேல்யூபிள் கமெண்ட். பொறுமை பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.